We vision நேயர்கள் அனைவருக்கும் வெங்கடேசன் மத்தியின் அன்பு வணக்கம். நேற்று நைட்டு ஒரு பதினோரு மணி எட்டு நிமிஷத்துக்கு வந்து vidamuyarchiயுடைய டீசர் ரிலீஸ் பண்ணாங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், ரசிகர்களே எதிர்பார்க்கல, மக்களும் எதிர்பார்க்கல, எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம். ஆனால் திடீர்னு ரிலீஸ் பண்ண உடனேயே எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக கலந்த ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது. டீசரை பார்த்த எல்லா பேருமே பிரமாதமான ஒரு ஒரு கட்ஸ் அப்படின்னு தான் சொன்னாங்க. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் கூட அருமையாக கட் அந்த கட்ஸ் பண்ணி அழகாக அந்த மியூசிக்கு வந்து ஆர்ஆர் போட்டு அனிருத் வந்து அழகாக ஒரு ஒரு நிமிஷம் நாற்பத்தொம்போது செகண்ட் அந்த டீசரை வந்து பிரமாதமாக அங்கே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு ஒரு வேர்டு ஒன்று போட்டிருக்காரு பாருங்கள், எல்லோரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நம்பு. இது அஜித்துடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்க இது. ஏன்னா அவர் படிப்படியாக கஷ்டப்பட்டு நிறைய அசிங்க அவமானங்கள்லாம் சந்தித்து தனி மனிதனாக போராடி ஒவ்வொரு பட கம்பெனியாக ஏறி இறங்கி அவரை மட்டுமே நம்பி யாரையுமே நம்பாமல், அதாவது அவர் ஏறி இறங்காத கம்பெனியே கிடையாது. ஒரு பஜாஜ் சட்டை ஸ்கூட்டர் தான் வச்சுருப்பார், ஸ்கூட்டரில் தான் போவார் வருவார். போய் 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 பார்த்து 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 இத்தனைக்கும் ஒரு நாலஞ்சு படம் பண்ணிட்டார் ஹீரோவாக. பண்ணதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் இது. நான் கண்ணால் பார்த்துருக்கேன். பஜாஜ் ஸ்கூட்டரில் நானே அவரோட ட்ராவல் பண்ணியிருக்கேன் அவரோட, சரிங்களா? ஸோ அவருக்கு அவரே போராடி தனி மனிதனாக போராடி அவரை மட்டுமே நம்பி இன்ச்சு பை இன்ச்சாக வளர்ந்து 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 ரசிகர்களால் தலைன்னு போற்றப்பட்டு அல்டிமேட் ஸ்டார் அப்படின்னு பண்ணி இன்றைக்கி உலக லெவலில் வந்து அஜித் ரசிகர் மன்றம் அதெல்லாம் ஓப்பன் பண்ணி அவர் வேணான்னு சொல்லி எனக்கு ரசிகராக மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிறத உலகம் போற்றக்கூடிய ஒரு நடிகராக இன்றைக்கி அவர் வந்து மாறியிருக்காருன்னா அவரை மட்டும் நம்பினதுனால மட்டுமே தான். இதை கூட வந்து இந்த டைலாக் கூட மகிழ் திருமேனி கூட வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவருடைய அனுபவங்களில் நடந்த விஷயங்கள் கோர்வையாக இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் வைங்க அப்படின்னு அஜித் சொல்லப்பட்டு மகிழ் திருமேனி வச்சுருப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. இது ரசிகர்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய எனர்ஜிக்கான ஒரு ஒரு வரி. அஜித்தே கடவுளே அப்படின்னு ரசிகர்களை போற்ற பார்த்தீங்களா, அது அவங்க சொன்ன விஷயம். இனி ரசிகர்களுக்கு இவர் சொன்ன விஷயம் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லைங்க, அதை இந்திய மக்கள் ஒவ்வொருத்தருக்குமே இந்த வாக்கியம் வந்து பொருந்தும். ரொம்ப மனசு சோர்வாக கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் என்ன பண்ணலாம் என்ன சாதிக்கலான்ங்கும் போது இந்த வாக்கியத்தை நினச்சி பார்த்தா இது வந்து மிகப்பெரிய ஹைலைட், அவங்களுடைய பெரிய ஒரு எனர்ஜிக்கான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்து பார்க்க போனீங்கன்னா இந்த எல்லோரும் எல்லாம் கைவிடும்போது உன்னை நம்புங்கிற விஷயத்த டிஷர்ட் ரெடியாக தான் எனக்கு ஒரு தகவல் வருது, ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் பிரிண்ட் அவுட் பண்ணி போடுறது மாதிரி. ஏன்னா அருமையான வாக்கியம் இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத்தோட மியூசிக் ரொம்ப மைல்டாக அந்த டீசரில் கொண்டு வந்து கடைசியில் vidamuyarchiயே வெற்றியே அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விஷயம் சொல்லும்போது அஜித்தே கடவுளே அப்படிங்கிற அந்த bgm தான் நம்ம எல்லாருக்குமே ஒரு நம்ம கேட்ட விஷயமா இருக்குது. படத்துலேயும் அவர் க கிட்டத்தட்ட இந்த பிஜிஎம்மை ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கிறதாகவும் அனிருத் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. ஸோ இதில் வந்து அர்ஜுன் ஒரு அருமையான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஆரவ், ரஜினா, அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு வில்லனிக்கான ஒரு ஒரு கேரக்டரை ஒன்று கொண்டு போய் அருமையாக ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஏன்னா இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த டீசரில் எடுத்த உடனேயே அந்த ஹீரோ பேசுகிற ஒரு மாஸ் டைலாக், ஸோ ஒரு ஃபைட், இதோட தான் வந்து இந்த டீசரும் ட்ரெய்லரும் கட் பண்ணி கொண்டு போவாங்க. டீசரில் பார்த்தீங்கன்னா அது இல்லை. அதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்ல வந்தேன் நான் இதை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிரமாதமான ஒரு ஸ்கிரிப்டாக அமைஞ்சு லைக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய வசூல் கலெக்ஷன் தான் அள்ளுங்கிற நம்பிக்கையில் இது எல்லாராலும் சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக தான் இருக்குது. இப்போது டீசரை பார்த்துட்டு சில பேருடைய டாக் என்ன இருக்குன்னா, இது இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்குது, அந்த படத்தை பார்த்து காப்பி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலாம் சொல்கிறாங்க. ஸோ நிஜத்தில் வந்து மகிழ் திருமேனி பிரேக் டவுன் படத்துடைய ஹாலிவுட் படத்துடைய ரைட்ஸை வாங்கிட்டார், அஃபிஷியலாக வாங்கிட்டார். அதை வாங்கி தான் முறைப்படி தான் இந்த படத்தை வந்து இந்த கதையை இன்னும் கொஞ்சம் தமிழுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை மாற்றி அஜித்துக்கு சொல்லப்பட்ட விஷயம். அஜித்தும் பிரேக் டவுனை படம் பார்த்துட்டாரு, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டார். இந்த கதையும் அருமையாக நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஸ்க்ரீன் ப்ளே ட்ரீட்மெண்ட்டு அப்படிங்கிற விஷயத்தையும் மகிழ் திருமேனி சொல்லிட்டார். ஸோ இது வந்து அஃபிஷியலாக பிரேக் டவுன் படம் தான் vidamuyarchi அப்படிங்கிறத நான் அடித்து உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இனிமேல் இந்த காப்பி அந்த காப்பின்னு பேச வேண்டிய அவசியமே இல்லை. செகண்ட் ஒன்றுங்க, அஜித்துடைய ஒரு படத்தினுடைய டீசரோ ட்ரெய்லரோ வந்தால் விஜய் ரசிகர்களை போட்டு வறுத்து எடுத்துருவாங்க. இது துணிவு படத்தில் நடந்துச்சு, இது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இந்த டீசரை பார்த்துட்டு விஜய் ரசிகர்கள் வந்து ரொம்ப புகழ்ந்து ரொம்ப வாழ்த்துக்களை சொல்லி பரிமாறிக்கிறாங்க. இது இது வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயமா வந்து நேற்று நைட்லேருந்தே மாறி இருக்கு. இன்றைக்கி டோட்டலாக பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் எல்லா பேருமே கமெண்ட்ஸில் பார்த்தோம்னா, நாங்கள் விஜய் ரசிகர், ஆனால் இந்த டீசர் பிரமாதமாக இருக்குது, அஜித்தை தலை அருமையாக பண்ணியிருக்காரு, இந்த படம் பொங்கலுக்கு வந்து அஜித் ரசிகர்கள் போகிற முன்னாடி நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத மாதிரிலாம் சொல்கிறது வந்து உண்மையிலேயே ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயமா நமக்கு இது தெரியுது. அது ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய விஷயந்தான். ஃபேன்ஸுகள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் இருந்தால் தான் படங்கள் ஓட வைக்கணும், படங்கள் வெற்றி பெறணும். அதுக்கு அஜித் பண்ண ஒரு காரணம்னு கூட எனக்கு தோணுது. என்னென்னா, இப்போ கார் சேஸில் டுவெண்ட்டி ஃபைவ்ல அவர் கலந்துக்க போகிறாருல்ல, அந்த காரை வந்து அவர் அணுணுவாக ரசித்து ரொம்ப மேகில பண்ணிக்கிட்டே இருக்கார். ஒரு ட்ரையலும் பார்த்தார், இரநூத்தம்பது கிலோ ஸ்பீடில் போய் ட்ரையலும் பார்த்தார். இப்போ அந்த காரில் வந்து டிவிகே, அதாவது விஜயுடைய கட்சியுடைய அந்த கொடியின் கலரை வந்து அந்த காரில் ஃபிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கிறதா ஒரு விஷயத்தை பேசப்பட்டு இருந்தாங்களே, அது அஜித் விரும்பி பண்ண ஒரு விஷயந்தான். ஏன்னா அவரெல்லாம் எல்லாமே நண்பர்கள் தான், விஜயும் சரி அஜித்தும் சரி எல்லாமே நண்பர்கள். ஸோ அவருடைய காரில் வந்து டிவிகேயுடைய அந்த ஃப்ளாகுடைய கலரை போட்டு ஃபிக்ஸ் பண்ணி அவர் பார்க்குறாரு பார்த்தீங்களா, அது வந்து இன்றைக்கி பரவ பேசப்பட்டு விஜயும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்கெல்லாம் சொல்லி ஒன்றுக்குள்ளே ஒன்று பண்ணுற விஷயந்தான் இது. ரசிகர்களுக்கு தெரியாமல் இருந்தது, இது ரசிகர்களுக்கு தெரிய போய் அப்போ நம்ம விஜயுடைய கொடி இது நம்ம இதெல்லாம் வந்து அஜித் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறாருங்கும் போது இனி அஜித்தை வந்து நம்ம வந்து தலைவரை எப்படி நம்ம விஜய் எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி அஜித்தை நினைக்கணுங்கிற அந்த மனநிலையை மாற்றத்தை அஜித் உருவாக்குறோம் பார்த்தீங்களா? இது தாங்க நல்ல விஷயம். இண்டஸ்ட்ரியில் ஒவ்வொரு ஹீரோவுமே எல்லா ரசிகர்களையும் அரவணைச்சு கொண்டு போய் பண்ணாதான் எல்லா படங்களும் வெற்றி படமாக அமையும். இந்த படம் vidamuyarchiயை வந்து பொங்கலுக்கு வரும்போது பாருங்கள், தியேட்டரில் வந்து விஜய் ரசிகர்களும் சரி அஜித் ரசிகர்களும் சரி, இதில் வந்து இன்னொன்று வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினியும் அஜித்துக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர், அவருடைய ரசிகர்களும் அஜித்துடைய படம் ரொம்ப லைக் பண்ணுறவங்க. இப்போ அந்த ரசிகர்களும் ஒன்று சேர போகிறாங்க. vidamuyarchi பொங்கலுக்கு வரும்போது மூன்று ரசிகர்களும் சேர்ந்து இந்த படத்தை ஒரு மெகா ஹிட்டாக்கி அஜித்துடைய ஹிஸ்ட்ரியில் பெரிய ரெக்கார்டு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இன்றைக்கே கண்ணுக்கு தெரியுது. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தாங்க. மொத்தத்தில் vidamuyarchiயோட டீசரை பார்க்கும்போதே ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் ஒரு மேக்கிங்கில் அஜித்துடைய அந்த ஸ்டைல் நடக்கிறது, அந்த பேக் எடுத்துகிட்டு போகிறது, அந்த அந்த ஃபேமிலி சென்டிமெண்டோட ஃபீல் பண்ணுறது எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லான கட்ஸை வச்சு ஒரு டீசரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப எதிர்பார்ப்பு வந்து எகிர வச்சிருக்கு இந்த vidamuyarchi படம். கண்டிப்பாக பொங்கலுக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு மெகா ஹிட் அடிக்குங்கிறது என்னுடைய ஆணித்தரமான ஒரு கணிப்புங்க. இதுக்கிடையில் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. குட் பேட் அகிலியும் vidamuyarchi மோதிக்க போகுது அப்படின்றாங்க. அஜித்தும் அஜித்தும் எப்படி மோதுவாங்க? கண்டிப்பாக மோத மாட்டாங்க. vidamuyarchi தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொங்கலுக்கு கன்ஃபார்ம். குட் பேட் அகிலி வந்து மே ஃபஸ்ட் அன்னைக்கு அஜித்துடைய பிறந்தநாள் அன்னைக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறதா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ரிலீஸ் பண்ணுறதா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போது வந்து ரெண்டுமே எல்லாருக்குமே தெளிவாயிருச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பொங்கலுக்கு vidamuyarchi, மே ஒன்று குட் பேட் அகிலி, ரெண்டு படமே மெகா ஹிட்டும் அடிக்குங்கிறது என்னுடைய ஆணித்தரமான ஒரு கணிப்பு கருத்து. ஸோ vidamuyarchiயுடைய மாபெரும் வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் சொல்லிக்க ரொம்ப பெருமைப்படுறேன்.